வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இருங்க, இன்னைக்கு அவர் என்ன சொல்லுகிறார் என்று. இது எல்லாரும் சொல்ற தலைப்பு தானே பிள்ளையாரப்பா, நீயும் அதையே எழுதி போட்டிருக்கியே. முதுமை வரமா சாபமா? முதுமை வரமா சாபமா? இது பட்டிமன்றத்துல அழகா பேசுறாங்க. முதுமை ஒரு வரமே அப்படின்னு, முதுமை ஒரு சாபமே அப்படின்னு. நோய் வந்தா முதுமை சாபம். ஆனா பேர பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லாரும் அன்பா இருந்து நிறைய பண வசதியும் இருந்தால் அது ஒரு வரம். இந்த பணம் வசதி இருந்தால் வரம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க உண்மையில பாத்தீங்கன்னா இந்த வயசானவங்களை அடுத்த தலைமுறையினர் விரும்பி வந்து உட்கார்ந்து பேசுகிறார்களான்னு பார்த்தா இல்லை. இப்ப நான் உங்களை ஒரு பல வருஷங்கள் முன்னால அழைச்சிட்டு போறேன். என்னுடைய பாட்டிக்கு அம்மா, என்னுடைய பாட்டியோட அம்மா எங்களோட அந்த வாச திண்ணையில உட்கார்ந்து தாயக்கட்டம் ஆடுவார்கள். அப்படி உருட்டி போடுவாங்க, ஏழாங்கல்ல ஆடுவாங்க. அந்த கையெல்லாம் கொஞ்சம் ஆடி போனா கூட பல்லாங்குழி அழகா ஆடுவாங்க. இது காசி, இது பொத்தணும், இங்க 5 இருக்கு, நான் எலவான் எடுத்துருவேன். இந்த மாதிரி அவங்களுக்கு மூளையெல்லாம் கரெக்டா இருந்து நம்மளோட பிள்ளைங்களோட பிள்ளைங்களா அதெல்லாம் நம்ம தப்பு ஆட்டம் நீ ஆடுற அப்படின்லாம் கோச்சுப்பாங்க. அந்த நேரத்துல நம்ம வயசுக்கு வந்துருவாங்க. அது ஒரு பெரிய வரமா இருந்தது. அதே போல வயசானவங்க அடுத்த தலைமுறைக்கு தலைவாரி பின்னி விடுவாங்க. பின்னி விடும்போது பின்னிக்கிட்டே வருவாங்க. அப்பெல்லாம் கொஞ்சம் நல்லாவே எல்லாருக்கும் முடி இருக்கும், வெட்ட மாட்டோம்ல. முன்னுக்கு போ முன்னுக்கு போ, நான் ஒத்தி தான் உன்னை முன்னுக்கு போ முன்னுக்கு போன்னு தள்ளுறேன், அதுக்கு மேல இறைவன் தான் உன்னை தள்ளி விடணும் அப்படிம்பாங்க. எப்ப நம்மளோட 8-10 வயசுல முன்னுக்கு போ முன்னுக்கு போன்னு சொல்றது நான் தான் அப்படிம்பாங்க. அப்படி அந்த பேரன் பேத்திகளோட அந்த முதியவர்கள் மிகவும் அழகாக கலந்து சேர்ந்து வாழ்ந்த காலம். ஆனால் காலம் மாறி காலம் மாறி காலம் மாறி, ஓ அதுவா ஓல்டு மேன்பா, is a big போர் அப்படின்னு அவர் காதுபட சொல்லுகின்ற காலம் இது. பேர குழந்தைகளை கேட்டீங்கன்னாக்கா, no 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 I don't like him because என்னப்பா ஏன் ஏன் அப்படின்னாக்கா, அவர் எங்களை மாதிரி திங்க் பண்றது இல்லை, நாங்கள்லாம் ஃபார் அஹெட் அப்படிங்கிறான். என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த முதியோர்கள் ஒரு இடத்துல அழகா போய்கிட்டு இருக்கிற கிராமபோன் பிளேட்ல ஊசி ஒரு இடத்துல வந்தோடனே கையா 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 கையான்னு அங்கேயே நின்றுடும், கீறல் விழுந்துரும். அந்த மாதிரி இருக்கிற தாத்தா பாட்டிகள் கிட்ட குழந்தைகள் ஒட்ட மாட்டேங்கிறாங்க. இப்ப இது வரமா சாபமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்க, இது சாபமாக ஆக்கி கொள்பவர்கள் முதியோர்கள். இப்ப ரேடியோ இதுல ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன சொல்லுவாங்க, டிங் டாங் பயணிகள் கவனத்திற்கு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி முதியோர்கள் கவனத்திற்கு பார்த்தா அவங்க ஒரு 13 விஷயம் தப்பு பண்றாங்க. நீங்க யாருங்க சொல்றதுக்குன்னா, நானும் ஒரு முதியோர் தான், ரொம்ப முதியோர் தான். ஆனா இந்த விஷயத்தை உங்களோட சொல்லுவதற்கோ பகிர்ந்து கொள்வதற்கோ ஆள் இல்லை. இப்ப நீங்க தப்பு பண்றீங்கன்னா உங்க தாத்தாவை போய் நீங்க சொல்ல முடியாது. தாத்தா நீங்க சொல்றது தப்பு தாத்தான்னு சொல்லுவீங்களா? அவர் கிடக்கார் ஓல்ட் மேன், என்ன சொன்னாலும் அவர் மாற போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாங்க. சில குழந்தைகள் என்ன சொல்றாங்க, அவர் வந்து எங்களை வந்து ஒரு மாதிரி ரொம்ப மட்டமா பேசுறாரு, எங்களுக்கு அது பிடிக்கிறது இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கூட பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யார் மேல தப்பு? அந்த குழந்தைகள் உங்ககிட்ட வரல அப்படின்னாக்கா யார் மேல தப்பு? முதல்ல நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த 13 விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இது ஒரு பாவக்காயை போலதான் கசக்கும், கசப்பான விஷயம். இதனால உங்களுக்கு மாத்திக்க முடியும் அப்படின்னாக்கா ஒருவேளை அந்த பாகல்காய் கரும்பாக இனிக்கலாம். என்ன தெரியுமா? முதல் விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த தொடர்ந்து புகார் பண்றது. பார்த்திருக்கீங்களா? ஒருத்தரை பார்க்கும்போது, ஹலோ சௌக்கியமா, நல்லா இருக்கீங்களா, என்ன சார் இது, இந்த எலக்ட்ரிசிட்டி சரியாவே இல்லை சார், போய் போய் வருது, ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை. உன் வீட்டு ப்ராப்ளத்தை இன்னொருத்தர்கிட்ட நீ அதை சொல்ல ஆரம்பிக்கிற பொழுது அந்த ஆள் ஒதுங்கி போயிடுவான். அது எப்பப்பாரு கம்ப்ளைண்ட்பா, பேப்பர்காரன் லேட்டா வரான் அப்படிங்கிறதுக்கு ஒரு கோபம், காஃபி ஆறி போச்சுன்னு ஒரு சத்தம் போடுவாரு. அவர் வாயை திறந்தாலே நெகட்டிவா நீங்க பேசுறீங்களாங்கிறத முதல்ல பாத்துக்கங்க. ஏன் தெரியுமா? நம்மள அறியாம நம்ம வாழ்க்கையில இவ்வளவு தூரம் நடந்து வந்து இவர்களெல்லாம் வாழ வச்சு இவங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்து எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் எனக்குன்னு வரும்போது அது நடக்கல அப்படின்னு ஒரு கோபம் வருது, ஒரு உள்ளார்ந்த கோபம். ஏன்னா இப்ப நம்ம சம்பாதிக்கல, அதனால நம்மளை யாரும் மதிக்கல, இதெல்லாம் இவங்களா நினைச்சுக்கிறது தான். புரியுதா? இப்ப நெகட்டிவா வாயை திறந்தாலே நெகட்டிவா எப்ப பார் ஒரு புகார், அது சரியில்லை, இது சரியில்லை, ரோடு சரியில்லை, எல்லாத்துக்குமே ஒரு புகார் அப்படி சொல்லிட்டு இருந்தோம்னா யாருமே கிட்ட வரமாட்டாங்க. ஸோ முதியோர்களே முதலில் கவனிக்க வேண்டியது, நீங்க எது பேசினாலும் எடுத்த உடனேவே புகார் பண்ணாதீங்க. புகார் பண்ணதுனால மாற போறது இல்லை. நீங்க இங்க எலக்ட்ரிசிட்டி போறது வருது எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னதுனால அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிய போகுதா?
அது ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அணைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. மின் வசதியே இல்லாத காலத்துல அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க? வெறும் விசிறிய விசிறிக்கிட்டு அவங்க தூங்கலையா? கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? காத்தே வரலன்னா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நம்ம இந்த கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிற பொழுதுதான் நமக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு போகுது. அந்த நேரத்துல நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண பண்ண சுற்றம் கிட்ட இருக்கிற உறவுகள் ஓரடி தள்ளி போறாங்க. அந்த ஓரடி தள்ளி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி கிட்ட வரமாட்டாங்க. அதனால இந்த முதல்ல இந்த கம்ப்ளைண்ட் பண்றது, புகார் அளிப்பதை நிறுத்துங்கள் அப்படின்னு. நீங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாங்க, நீங்க அப்படி இருக்கீங்களான்னாக்கா நான் தெரிஞ்சதை தான் உங்கள்கிட்ட சொல்றேன். பல முதியோர்கள் என்கிட்ட சொல்றாங்க, நீங்க சொல்லுங்களேன். யாருக்கு? எங்க மாமனாருக்கு தான். நாங்கெல்லாம் சொல்ல முடியாது, நீங்க சங்கரா டிவில சொன்னீங்கன்னா அவர் கேட்பாரு, ஒருவேளை ஒரு மனமாற்றம் ஏற்படுங்கிற ஒரு நப்பாசையில தான் நான் இதெல்லாம் சொல்றேன். நீங்க யாருங்க சொல்றதுக்குன்னு என்னை திருப்பி கேட்டுறாதீங்க. அடுத்து என்ன தெரியுமா ஒரு தப்பு பண்றீங்க? யாரான்னு வந்து சௌக்கியமா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க தாத்தா, எப்படி இருக்குங்க பாட்டி அப்படின்னு கேட்கிற போது உடனேவே நோயை பத்தி ஆரம்பிக்க கூடாது. இந்த சுகர் ஏன் தான் எனக்கு வந்ததோ தெரியலப்பா, அப்போலேருந்து பாரு இந்த உள்ளங்கால கீழேயே வைக்க முடியலன்னு ஆரம்பிக்கிறீங்க. உங்களுடைய நோய்க்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க சொல்றதுனால இந்த கால் வலியோ சர்க்கரையோ குறைய போறதா? நோய் இருக்கு, நோய் அந்த காலத்துல இவ்வளவு நோய் நமக்கு தெரியல. நோய் இருக்கு, நோயோட வேதனை இருக்கு, முதுமை இருக்கு. முதுமை இருக்கின்ற பொழுது எத்தனையோ குறைகள் இருக்கு. அதையே சொல்லிட்டு இருக்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, இன்னும் ஒரு அடி உங்களை விட்டு விலகி போகிறார்கள். புரிஞ்சுக்கங்க. யாருமே எங்களை கவனிக்கிறது இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். காரணம் அவர்கள் அல்ல. நீங்க அவங்கள சுட்டி காட்டுற பொழுது இத்தனை விரலும் உங்களை தான் காட்டுதுங்கிறத நீங்க மறந்துடுறீங்க. நோயை பத்தியே பேசுறதுன்னு வச்சுக்காதீங்க. அது என்ன ஆகும்னா, அவரா சுத்த போர்ப்பா, எப்ப பாரு வியாதி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எங்களெல்லாம் வளர்க்கும் போது அம்மா சொல்லுவாங்க, அம்மா காலெல்லாம் வலிக்கிறது ஒரே பார் வியாதி சொல்லாத, இன்னும் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்து கால் வலிக்கிறதுனா அப்படிதான் வலிக்கும், எந்த ஒரு வியாதி மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு எங்கெல்லாம் கோச்சுப்பாங்க. நாங்கெல்லாம் சொல்றதுக்கு பயப்படுவோம். ஏன்னா அப்ப தலைவலி அதெல்லாம் வராது, வயிற்று வலி கால் வலின்னு ஏதாவது வந்தா கூட நீ சுத்திட்டு அப்புறம் என்ன அப்படின்னு நம்மளை கோச்சுப்பாங்க. வியாதியை பற்றி சொல்லாதீர்கள் முதியோர்களே. உங்களுடைய வியாதியை டாக்டரிடம் மட்டும் சொல்லுங்கள். அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் அதுக்குண்டான மருந்து தருவார். மற்றவங்கள்ட்ட சொல்லும் பொழுது மற்றவர்கள் விலகி போய்விடுவார்கள். கவனம். அதுக்கு மேல இந்த வயசானவங்களுக்கு தான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு ஒரு முரட்டு பிடிவாதம் வருது. அது நீங்க பார்த்திருப்பீங்க. எத்தனை முதியோர்களுக்கு அந்த முரட்டு பிடிவாதம் இல்லை அப்படின்னாக்க விரல் விட்டு எண்ணிடலாம். நான் பார்த்திருக்கேன்டா, அந்த காலத்துல இருந்து எனக்கு தெரியும், உனக்கு என்னடா தெரியுங்கிற அளவுக்கு எல்லாரையும் முட்டாளாக நினைக்கிறதோட இல்லாம எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு முரட்டு பிடிவாதம் வேண்டாமே. Don't be stubborn. கொஞ்சம் விட்டு பிடிங்க. ஒருவேளை அவங்களுக்கு காலம் மாறிட்டு வருது, விஞ்ஞானம் எத்தனையோ விஷயங்களை அவங்களுக்கு சொல்லித் தருது. உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் உங்க பேரனால அந்த போனை வச்சு செய்ய முடியும். நீங்க உங்க காலத்துல திசரஸ்ல மீனிங் பார்த்திருப்பீங்க. அப்ப இவன் இப்படிம்பான், பார்த்துட்டு தாத்தா இந்த வேர்டுக்கு அர்த்தம் இதும்பான் இல்லையா? நீங்க கிராஸ்வேர்டு போடுற போது அவனை கேளுங்க, டக்கு டக்குன்னு சொல்லுவான். அப்ப இதெல்லாம் சரியில்லடா, அதுதான் கரெக்ட் அப்படின்னு அந்த முரட்டு பிடிவாதம் வேண்டாம். கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்தி கொள்ளுங்கள். இது 3. நாலாவது என்ன? இப்ப நான் சொல்ல போறது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வருத்தத்தை தரலாம். ஏன்னா இது ரொம்ப ஒரு கசப்பான உண்மை. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் எங்க காலத்துல என்ன பண்ணுவோம், பாட்டி எல்லாம் உட்காந்துருந்தா முதுகுல போய் கட்டிப்போம். அப்ப அந்த பாட்டி அப்படியே ஆடுவாங்க. அது என்ன சுகமா இருக்கும் தெரியுமா? அந்த பாட்டியோட கழுத்தை கட்டி கொண்டு அந்த அவங்க காலை நீட்டிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்க யாருமே அனுபவிக்காத சுகங்கள். அந்த பாட்டி கழுத்துல அப்படி நாங்க சாஞ்சுக்கிட்டோம்னாக்கா அவங்க அப்படியே ஆடுவாங்க. அதுக்கு மேல காலில் ஈஸி சேர்ல உட்காந்துருந்தாங்கன்னா காலில் சின்ன பிள்ளைங்க உட்காந்தா அதுங்களை தூக்கி அப்படியே ஆட்டுவாங்க. இதெல்லாம் கிடைக்காத ஒரு சுகம். இப்ப அந்த குழந்தைங்க என்ன சொல்றாங்க, தாத்தா சரியாவே பல்லு தேய்க்கிறது இல்லை, கிட்ட போனா ஸ்மெல்லிங் பேட் அப்படின்னு சொல்றாங்க. அதை மருமகள் மாமனார்கிட்ட சொல்ல முடியுமா? அந்த அம்மா போய் அவங்க கணவர்கிட்ட சொல்லி உங்க அப்பா பல்லே சரியா தேய்க்கிறது இல்லைன்னு சொல்ல முடியுமா? யோஜனை பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அன்றாடம் குளிக்கிற போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். போட்டுண்ட சட்டையோ போட்டுண்ட அழுக்கு வேட்டியோ திருப்பி திருப்பி போடாதீங்க. நான் எங்கேயுமே வெளியில போலியே, நேத்து போட்டுண்ட சட்டை தானேன்னு போட்டுக்காதீங்க. உடம்புன்னு வரப்போது வேர்வை இருக்கும், அந்த சட்டை நாரும், குழந்தைகள் கிட்ட வரமாட்டாங்க. Personal hygiene is very very important. அதுக்கு மேல சொல்றேன், இந்த தாத்தா எல்லாம் தூக்கினா தாத்தாவோட நகம் எல்லாம் கீறுறது அப்படின்னு குழந்தைகள் சொல்றாங்க. அதை நீங்க எப்பவான வயசானவங்க யோஜனை பண்ணிருக்கீங்களா? ஓ, எனக்கு நகம் வளர்ந்துருக்கோ, அதை வெட்டிக்கணும்ல அப்படின்னு தோன்றதே இல்லை. அது அந்த மற்றவங்களை அவங்க சொல்ல பயப்படுறாங்க உங்ககிட்ட. ஏன்னா நீங்க வீட்டு தலைவரா இருந்திருக்கிறீங்க. இன்னைக்கு வேணா பல்லு போயிருக்கலாம், சொல்லு போயிருக்கலாம், வழுக்க விழுந்திருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னா நீங்க தான் அதை காப்பாத்திக்கணும். பல் தேய்க்கும் போது நம்மளுடைய வாய் நாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதை போட்டுண்ட ஸ்வெட்டரையே அது ஒரு மாசக்கணக்கா ஒரே ஸ்வெட்டரை, ஒரு பிரவுன் கலர் ஸ்வெட்டர், ஒரு மங்கி கேப்பையே போட்டுட்டு இருந்தீங்கன்னா யாருமே கிட்ட வரமாட்டாங்க.
அந்த பர்சனல் ஹைஜீன்ங்கிறது ரொம்ப முக்கியம். தயவு செய்து அன்றாடம் போட்டுக்கிற அந்த உடையை நீங்க துவைக்க போறது இல்லை, உங்க வீட்டு மெஷினோ அல்லது உங்க மருமகளோ வேலைக்காரிட்ட கொடுத்து துவைக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது அதுல என்ன உங்களுக்கு, நான் நேத்து போட்டுட்ட சட்டை தானே, அந்த சட்டையை கழட்டி வச்சுட்டு இன்னொரு சட்டையை போட்டு தூங்குவீங்க, அப்புறம் இந்த சட்டையை நாளைக்கு மாத்திக்கிடுவீங்க. இது வேண்டாம். இந்த பர்சனல் ஹைஜீன்ங்கிறது இது எல்லாமே ரொம்ப கசப்பான உண்மை. இதை எதுக்கு நீங்க பிள்ளையார்பட்டியில சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர்கிட்ட நான் பேசுற போது, மேடம் நாங்களெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியல மேடம், நீங்க சொல்லுங்க மேடம், அதை பொதுவாக தானே சொல்றீங்க, எங்க மாமனார் அதை பார்க்குறாரு, உங்க நிகழ்ச்சியை பார்க்குறாரு, எங்க மாமியார் பார்க்குறாங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கட்டுமே அப்படிங்கிறாங்க. நான் குறை சொல்லி உங்களோட பேசுறதுக்காக வரல, நிதர்சனமான உண்மை இது. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் நான் எடுத்துக்கிறேன், எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் நான் அதை எடுத்துக்கிறேன். ஆக மொத்தம் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இன்னும் இருக்கு கம்ப்ளைண்ட். அடுத்தது, அந்த காலத்துல வாழ்க்கைன்னு ஒரு படம் வந்தது. அதுல சாரங்கபாணி வைஜெயந்தி மாலாக்கு அப்பா. அவ காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வருவா. வரும்பொழுது அவர்ல, அந்த காலத்துல நான் காலேஜ் படிக்கிற காலத்துல எப்படி தருமா இருப்பேன்னு ஆரம்பிப்பேன். உடனே எல்லா பெண்களும் சிரிக்கும். ஏன்னு கேட்டா, அவர் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் அந்த காலத்துல நான் காலேஜ் படிக்கையிலேன்னு அதே சொல்லிட்டு இருப்பார். அப்படி நாம எத்தனை பேர் அதை தாண்டி வந்திருக்கோம் சொல்லுங்க? இந்த கடந்த காலத்திலேயே இந்த பையன் ஏதோ உங்க பேரன் ஏதோ ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றான். என்னடா விலை? அவன் வந்தானே, அவன்கிட்ட எவ்வளோ ரூபா கொடுத்தாரு? 200 ரூபா தாத்தா அப்படி. 200 ரூபாயா? எனக்கு அப்ப சம்பளமே 50 ரூபா தான்டா, 200 ரூபாய்க்கா ஒரு டிஃபனை சாப்பிட்ற அப்படின்னு இவர் சொல்லும் பொழுது, கடந்த காலத்துல you are stuck தேர். அந்த இடத்த விட்டு தாண்டி வரல. அன்னைக்கு காலனாக்கு 4 வடை ஓகே, அப்புறம் நாலனாக்கு ஒரு வடை ஓகே, எட்டனாக்கு ஒரு வடை, 1 ரூபாய்க்கு ஒரு வடை, இன்னைக்கு 5 ரூபாய்க்கு ஒரு வடை. என்ன பண்றீங்க இப்போ? நீங்க அன்னைக்கு 50 ரூபா சம்பளம் வாங்கினீங்க, இன்னைக்கு 5 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறா உங்க மருமக. அப்போ எப்படி காலங்கள் மாறிட்டு வந்திருக்கும் போது நீங்க மட்டும் ஏன் இன்னும் அந்த அதோ கீர்த்தன ஆரம்பத்திலே திரேதாயுகத்திலே சத்திய யுகத்திலேன்னு அங்கேயே உட்காந்துருந்தீங்கன்னா அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. நான் கல்யாணம் ஆகி குடுத்தனம் ஆரம்பிச்ச பொழுது எனக்கு எல்லாமே ஒரு 500 ரூபாய்க்குள்ள எல்லாம் முடிச்சிருவேன் அப்படின்னு நீங்க இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு 50,000 ரூபாய் இருந்தா கூட போராது. ஏன்னு கேட்டா வசதிகள், குழந்தைகள், இருப்பிடம், கார், அதுக்கு பெட்ரோல், வேலைக்காரர்கள், நீங்க எல்லாத்தையும் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப நீங்க வாழ்ந்த வாழ்க்கையா இன்னைக்கு வாழுறீங்க. உங்களுக்கு எல்லாம் நடக்குது, கிட்ட வந்து சாப்பாடு வருது. இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த கடந்த காலத்தை பற்றி பேசி அவர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், இப்ப முதல்ல ஒரு அடி போனாங்க, இப்ப 2ஆம் அடி தள்ளி போயிட்டாங்க, இப்ப 3ஆம் அடியும் தள்ளி போய் 4ஆம் அடியும் தள்ளி போயிட்டாங்க. தேவையா? வேண்டாங்க. இன்னும் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, இதோ வரேன். அடுத்து என்ன தெரியுமா, இன்னொரு பெரிய தப்பு பண்றாங்க.
இப்ப காலேஜ் படிக்கிற உங்களுடைய பேரனோ பேத்தியோ வராங்க, கூடவே நண்பர்கள் அழைச்சின்னு வராங்க. அவன் மரியாதை நிமித்தமாக this is my grandfather, ரொம்ப ஜோரா கேரம் போர்டு ஆடுவார்னு ஏதோ அவன் சொல்றான். அந்த பசங்களாம் ஹாய் தாத்தா அப்படிங்கும். யாருப்பா உன் பேர் என்னப்பா? இது என்ன ஃபேஷனா? முழங்காலெல்லாம் கிழிச்சு விட்டுண்டு ஒரு பேண்ட் போட்டுன்னு இருக்க, இதெல்லாம் ரொம்ப அழகுன்னு நினச்சிட்டு இருக்கியா, கிழிசெல்லாம் போட்டுருந்தா தரித்திரம் தெரியுமா அப்படின்னாக்கா அவன் சொல்லுவான், ஏய் ask your old man to keep quiet அப்படிம்பா. அந்த பையன் வெளியில போய் சொல்லுவான். நமக்கு என்ன, உங்களுடைய பேரன் பேத்தியோட நண்பன் ஒருவன் வருகிறான், பேரை கேட்கறதோட விடுங்க, அது கூட கேட்க வேண்டாம், நல்லா இருப்பா, நீ கேரம் போர்டு ஆடுவியான்னு வேணா கேளுங்க, நான் நல்லா ஆடுவேன், நீ என்னோட வந்து ஒரு நாளைக்கு கேரம் போர்டு ஆடுன்னு சொன்னீங்கன்னா அவன் வரணும்னு நினைப்பான். வரும்போதே என்ன பேண்ட்டை கிழிச்சு விட்டுக்கிட்டு இதெல்லாம் ஃபேஷனா, இது என்னடா தலைமுடி இங்கெல்லாம் இது கோடு கோடா போட்டு வச்சு ட்ராம் ட்ராக்கா, என்னடா இது, இது வேண்டாம், நீங்க விமர்சிக்காதீங்க, உங்களுக்கு வாடுறதுக்கு முடியே இல்லை, உண்மைதானே? அப்ப அவன் தலையில முடி இருக்கு, அவன் ஏதோ ட்ராக் போட்டுக்கிறான், அவன் ஏதோ முளைப்பாரி மாதிரி வளர்த்துக்கிறான், ஏதோ ஒண்ணு பண்றான். தயவு செய்து எதையும் கம்பேர் பண்ணாதீங்க. அப்போ அவன் பேரன் வந்து கடைசியில சொல்லுவான், தாத்தா நீங்க ஏன் தாத்தா அப்படி பேசுனீங்க, அவன் திட்டுறான் தாத்தா என்ன, ஏன்டா உங்க தாத்தா இப்படிலாம் எங்களை சொல்றாரு, எங்க வீட்லயே ஒன்றும் சொல்லலை, அவர் யார் சொல்றதுக்கு, தேவையா? உங்களுக்கு வாய் வரைக்கும் வந்தா கூட தயவு செய்து சொல்லாதீங்க. நீங்கள் சொல்லி யாரும் யாரையும் மாற்ற முடியாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீங்க சொன்னதுனால அப்படியே அவன் மனசு மாறி அடுத்த முறை வரும்போது கிழிசல் இல்லாத பேண்ட் போட்டு வருவான்னு நினைக்கிறீங்க, அவன் இன்னும் அரை டிராயரே போட்டு வந்துவான். இப்ப நீ என்னையா பண்ணுவ, old man what can you do அப்படிங்கிறாப்புல வந்து நிற்பான். தேவையில்லைங்க, இதையும் ஒதுக்கிடுங்க. இல்லை இன்னும் ஒரு அடி தள்ளி போயிடுவாங்க. இந்த வயசானவங்களுக்கு அந்த காலத்துல பெண்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு கூட்டம், நான் இப்ப இதெல்லாம் ஆண்களையே சொன்னீங்களே அப்படிங்கிறாங்க, பெண்களுக்கும் சேர்த்து தான். ஆனா எங்க ஏன் வர்க்கம்ங்கிறதுனால நான் சொல்லலை, எல்லாத்தையும் ஆண்கள் தலையில போட்டேன். இப்போ பெண்கள்லாம் அந்த காலத்துல கிணத்தடியில ஒரு வம்புன்னு ஒண்ணு உண்டு. உனக்கு தெரியுமா, இந்த நீலாவுடைய பொண்ணு அந்த கோடி வீட்டு பையனோட ஓடி போயிட்டாளாம், ஓடி போயிட்டாளாம். இது என்ன உங்க வீட்டுல என்ன பெரிய சந்தோஷம்? அவங்க வீட்டுல வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். அந்த நேரத்துல இது வம்பு. இன்னொரு அம்மா அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு அவ ஓடி போற போது பார்த்தாங்களாம். அடுத்தது அப்போ எதுவுமே நிஜமில்லை, ஓடி போயினது நிஜமா இருக்கலாம். இந்த காலத்துல ஓடி போறதுங்கிறதெல்லாம் அவளுக்கு பிடிச்சது அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கு என்ன அப்படிங்கிற அளவுல நாம மாறி இருக்கோம். அவங்க மாறல. இந்த ஓல்டு பீப்புள் இன்னும் வம்பு பேசுறாங்க. அதுவும் குறிப்பா கல்யாணங்களை பத்தி பேசுற பொழுது எனக்கு அந்த பொண்ணை முதல்ல பார்த்த போதே ஒரு சந்தேகம், இது இருந்து குந்தி குடுத்தனம் பண்ணுன்னு தோணல அப்படிம்பாங்க. அவங்க வீட்டுல டைவர்ஸ் ஆயிருந்தா அதுக்கு இப்படியா ஒரு விமர்சனம்?
வேண்டாம். இந்த வம்பு பேசுறது கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி உங்களுடைய கொள்ளு பேத்தி ஓடி போனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நடக்குது, நான் அதையும் பார்த்துட்டேன். உனக்கு தெரியுமா, அவங்க வீட்டுல அவங்க வீட்லயே அந்த மாதிரிலாம் நடக்குது. அந்த பொண்ணு டிரைவரோட ஓடி போயிட்டா அதுக்கு என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க எங்க கொண்டு போய் உங்களுடைய முகத்தை வச்சுப்பீங்க? இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது இல்லை, ஆனா நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. வம்பு பேசுகின்ற ஒரு ஒரு நேரமும் நீங்க அந்த இறைவனை நினைச்சீங்கன்னாக்கா போற வழிக்கு புண்ணியமா வம்பு பேசிக்கிட்டு தயவு செய்து டூ not gossip அப்படிங்கிறத மருமகளும் சொல்ல சொல்றா, மகனும் சொல்ல சொல்றான், பேரன் சொல்ல சொல்றான். தாத்தா ரொம்ப காசிப் பண்றார், பாட்டி ரொம்ப காசிப் பண்றார். ஃபோன் பண்ணி கேட்டு, ஆமா அந்த ஓடி போனாளே அவ வீட்டுல என்ன ஆச்சு? இது தேவையில்லை நமக்கு. காசிப்புங்கிறது விஷம், துளி துளி விஷம். அந்த விஷத்தை நாமளா இது பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அர்த்தம் இல்லாம போயிடும். ஜாகிரதை. இல்லை என்னாகும், வம்புக்கார தொம்பரன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு அடி தள்ளி போயிடுவாங்க. நான் இன்னும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்க, என்னை திட்டாதீங்க, சொல்லித்தான் ஆகணும், என் கடமை.